பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஓட்டு திருட்டு தொடர்பான எதிர்க்கட்சியின் ராகுல் காந்தியின் புகார்களை புறந்தள்ள முடியாத பாஜக அதை மடைமாற்றுவதற்கு ஒரு புதிய திட்டத்துடன் வந்திருக்கிறது. நேற்றைக்கு திடீரென பதவிப்பறிப்பு மசோதா என்ற ஒரு புதிய மசோதாவை amitshah இன்றைக்கு தாக்கல் செய்வதாக அறிவிப்பு வெளியானது. அதாவது பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் மீது கிரிமினல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படும் நேர்வில் 30 நாட்களுக்கு மேல் அவர்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் அவர்களுடைய பதவியை பறிக்கலாம். அதாவது பாஜகவுடைய ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளில் இது ஒரு, ஆமாம், 30 நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான புதிய மசோதா இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் இதை சட்டமாக்குவதற்கான மெஜாரிட்டி பாஜகவிடம் இல்லை. ரெண்டாவது, இது வெறுமனே பாஜகவுடைய வழக்கமான முஸ்லிம்கள் சிறுபான்மையினர் விரோத சட்டம் போல அல்ல. இது நேரடியாக கட்சிகளை அச்சுறுத்தக்கூடியது, குறிப்பாக பிராந்திய கட்சிகளை அச்சுறுத்தக்கூடியது, அச்சுறுத்தல் இருக்கக்கூடியது.
சந்திரபாபு நாயுடுக்கே அச்சுறுத்தலாக தான் இருக்கும்.
அப்போ சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாருடைய தயவில் நடந்து வரக்கூடிய இந்த மைனாரிட்டி ஆட்சியில் இந்த சட்டம் பாஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தும் அவர்கள் அதை செய்கிறார்கள் என்றால் இந்த ஓட்டு திருட்டு டாபிக்கை மடைமாற்ற வேண்டும். பெரிய கோடுக்கும் பக்கத்துல இன்னும் பெரிய கோடு ஒன்று போற்ற முடியுமா?
ம்
அவர்களுடைய அடிமடியிலேயே கை வச்சோம்னா எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்றாங்க, எதிர்க்கட்சிகளுடைய இருப்பையே கேள்விக்குள்ளாக்கும் விதத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்னா அவங்க உள்ள பிரச்சனையை விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி வருவாங்களா அப்படிங்கிறதான் பாஜகவுடைய திட்டம்.
ம் ஏன்னா பிஎம்எல்ஏ கேஸில் வந்து அதிகபட்ச தண்டனையே 4 வருஷம் தான் கொடுக்க முடியும்.
ம்
அப்படி இருக்கும்போது இது 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தண்டனைகள் உள்ள குற்றங்கள்னு சொல்கிறாங்கன்னா சிபிஐ அடுத்து ஒரு நாள் இடியை இறக்கி விட்டு கடைசியில் இடியை செருப்படி வாங்கிட்டு இருக்கு.
ம்
அடுத்து சிபிஐ இறக்கி விடுவோம், சிபிஐ மூலமாக வழக்குகளை தொடுப்போம், தேச துரோக வழக்குகள்லாம் போடுவோம், அதன் மூலமாக 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்களை வந்து சாட்டி ஒரு எஃப்ஐஆரை போட்டு வச்சோம்னா நம்ம சொல்கிறது பூரா கேட்பாங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வராங்க.
இன்றைக்கு நிஜமாவே தேச துரோக குற்றச்சாட்டுல கரண் தாப்பாரையும் வரதராஜனா இருவர் மேலும் போட்டிருக்காங்க.
ஆமாம், வயறு
வழக்கமா இந்த புரோக்கர் பயலுக மீது ஒரு மாசம் 15 நாள் விசாரணை காவல்ல தூக்கி வைக்கக்கூடிய சட்டத்தை போட்டாலே
இத்தனைக்கும் எல்லா செய்யாத குற்றங்கள் செய்கிறது, பேசாத பேச்சுக்கள் பேசுகிறது, நீதித்துறையில் வேலை பார்க்குற பெண்கள் பூரா யோக்கியம் இல்லாதவர்கள், அவர்கள் வந்து வளைந்து கொடுத்து தான் போகிறாங்கன்னு சொல்லி பேசி கேஸ் வாங்கினாலும் கூட பெரிய யோக்கியமயிர் மாதிரி பேசுவாங்க.
இல்லை, நான் கரண் தாப்பாரையும் வரதராஜனும் இது வரைக்கும் இந்த மாதிரியான ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை எந்த கட்சியின் மீது, பாஜகன்னு கூட இல்லை, பொதுவாகவே அரசியல் தளத்தில் வைத்ததாக அது ஒரு சர்ச்சையானதாக இது இருக்கா?
ம் ம் ம்
இந்த modi மாதிரியான ஆட்களை நேர்காணல் எடுத்து தண்ணி குடிக்க வைக்கிறதுங்கிறத அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்த காலத்தில் பண்ணியிருக்காருன்னு வைங்க. இப்போ அவர் வந்து எந்த சேனல்லையுமே பணிபுரிய முடியாத அளவுக்கு சுயாதீன பத்திரிகையாளர்களாகத்தான் இவர்களெல்லாம் செயல்பட முடியுங்கிற அளவுக்கு நாட்டை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
இப்போ இவங்க வந்து என்டிடிவிலையோ இந்தியா டுடேலையோ டைம்ஸ் நவுலையோ அவங்கெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் பணியாற்றவே முடியாது.
ம்
இவர்கள் வந்து தனியா ஒரு யூடியூப் சேனலை போட்டு மக்களிடம் சந்தா வாங்கி செய்திகளை சொல்லுவது, கருத்துக்களை சொல்லுவதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதற்கு பிறகும் அது கூட நீ பேசக்கூடாதுங்கிறதுல தான் வந்து இந்த மாதிரியான தேச துரோக வழக்குகளை எல்லாம் போடுகிறார்கள். வழக்கமா இது மாதிரியான விவகாரங்கள்ல எல்லாம் பாஜகவுடைய எதிரிகளை தாக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு பாய்ந்தால் மட்டும் பத்திரிகை சுதந்திரம் அது இதுன்னு பேசக்கூடிய ஆட்கள் இன்றைக்கு ஒருத்தரும் வாய் திறக்கவே இல்லை. இது ஒரு செய்தியாகவே மாறாமல் இது ஒன்றும் சாதாரணம் தானே.
ஆமாம். ம்.
ஏன்னா அவங்க வருஷக்கணக்கா இது மாதிரியான பத்திரிகையாளர்கள் உள்ள வைக்கிறத வந்து வழக்கமாகவே பாஜக வைத்திருக்காரு. அவர்கள் இப்படி செய்வது வந்து பெரிய விஷயமே இல்லைங்கிற அளவுக்கு கடந்து போறாங்க.
அதாவது கொல்லாமல் விட்டாங்களே, கல்புர்கி மாதிரியோ மற்றவர்கள் மாதிரியோ கொல்லாமல் விட்டுருக்காங்களே, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
சரி, இந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறாரே amitshah, அவர் வந்து 2010ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சுமார் 3 மாதங்கள் வந்து சிறை வைக்கப்பட்டவர்.
சிறையில்.
அதுவும் என்ன மாதிரியான, குஜராத்துடைய சபர்மதி சிறையில் காவல் வைக்கப்பட்டிருந்தார். 2005ஆம் ஆண்டு சொரபுதீன் ஷேக் மற்றும் அவரது மனைவி கௌசர் அவங்க வந்து காவல்துறையுடைய போலி என்கவுண்டர் வழக்கில் இவரை கைது செய்து, அன்றைக்கு வந்து இவர் குஜராத்துக்கு உள்துறை அமைச்சராக இருந்தார், மாநிலத்துடைய உள்துறை அமைச்சராக இருந்தார்.
ம்.
இந்த கொலைகளுக்கு இவர் தான் உத்தரவிட்டார்னு சொல்லி ஒரு வழக்கு.
ஓடி ஒளிந்து கொண்டிருந்தார். வழக்கில் வந்து தேடப்படுறாங்க, ஓடி ஒளிந்து கொண்டிருந்தார்.
அந்த வழக்கில் சாட்சிகளாக இருந்த இவர்கள் இருவரையும் கொலை செய்ய உத்தரவிட்டதாக குற்றஞ்சாட்டியது சிபிஐ, மத்திய புலனாய்வு அமைப்பு. விசாரணை நடத்தப்பட்டு 36 பேருடன் சேர்த்து இவரையும் தான் குற்றஞ்சாட்டியிருந்தார். அதற்கு பிறகு பிணையில் விடுவிக்கப்பட்டார். குஜராத்துக்குள் நுழையக்கூடாது என்கிற நிபந்தனையுடன் உச்சநீதிமன்றம் வந்து அவருக்கு பிணை கொடுத்தது. 2014ஆம் ஆண்டு மும்பை நீதிமன்றம் இந்த வழக்கில் போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு கூறி, இப்போ எப்படி இந்த குண்டுவெடிப்பு வழக்கு ஒன்று முடிச்சாங்கல்ல மாலேகான், இது மாதிரி அவரை விடுவிச்சிட்டாங்க.
ஆமாம்.
இவர் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்கிறாருங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இதன் அடிப்படை என்னன்னா, பாஜகவுக்கு ஜனநாயகத்தில் லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு ஒன்று இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சம வாய்ப்பு என்கிற ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இந்தியாவில் இருக்கக்கூடாது. சர்வாதிகாரத்துக்கு சட்ட ரீதியான பாதுகாப்புடன் அதை செய்வதற்கு நம்ம பல முறை பேசியிருக்கோம். பாஜக எதையும் சட்டவிரோதமாக செய்ய விரும்புறது கிடையாது. எதை செய்ய விரும்புகிறார்களோ அது நேற்றைக்கு வரைக்கும் சட்டவிரோதமாக இருந்தால் இன்றைக்கு அதை சட்டமாக்கி சட்டபூர்வமாகவே அந்த அநியாயங்களை செய்வோம்.
ம்.
அதற்கு லீகலா ஒரு பாதுகாப்பு வந்துருது, லீகல் கவர் வந்துருது.
ம்.
இதுதான் அவர்களுடைய 10 ஆண்டு காலமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை. ஆப்போசிஷன்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையோ அமைச்சர்களையோ நீங்க சொல்ற மாதிரி இடியோ சிபிஐயோ ஐடியோ வைத்து ஏதாவது ஒரு வழக்கை போட்டு தூக்கி உள்ள வச்சிட்டீங்கன்னா அவர்களுக்கு பிணை மறுக்கப்பட்டா போதும். அதாவது கீழமை நீதிமன்றங்களில் பிணை மறுக்கப்பட்டாலே போதும்.
போதும்.
இது அடுத்து நீங்க வந்து ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ வருவதற்கு உங்களுக்கு ஒரு மாத காலம் ஆயிரும்.
ம்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு மாதம் தாண்டிடுச்சுன்னா ஆளை தூக்கிடலாம். அந்த கட்சிக்கு அடுத்த கட்ட தலைவர் அப்படின்னு ஒருவர் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில அல்லது அவர்களுக்குள் போட்டி இருக்கக்கூடிய கட்சிகள்ல என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அது உடஞ்சு போயிடும், கருத்து வேறுபாடுகள் வரும்.
உடச்சு
அந்த கவர்மெண்ட்டை வந்து டாப்புள் பண்ணி விட்டுட்டு இந்தியா முழுக்க இவர்கள் இதே வேலையை பணத்தை வைத்து குதிரை பேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு இன்னொரு மிரட்டுவதற்கான கொக்கி ஒன்று இந்த சட்டம் மூலமாக இவர்களுக்கு கிடைக்கவிருப்பதாக நம்புகிறார்கள். இது வந்து பனானா ரிபப்ளிக்குடைய ஒரு இறுதி காலம். இந்த எலாஸ்டிக்கை எண்டு வரைக்கும் இழுக்கிறதும்பாங்கல்ல, இதுக்கு மேல இழுத்தா
அதான் எதுவரை போகுமோ அதுவரை போகலாம் அப்படின்னு.
அந்த இடத்துக்கு கொண்டு போறதா தான் பார்க்க முடியுது. ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய ஜனநாயக விரோத செயல்களை ஏற்று கொண்டாடக்கூடிய ஒரு ஆதரவு தரப்பு, மத ரீதியாக வெறியூட்டப்பட்ட ஒரு ஆதரவு தரப்பு, இவர்களுக்கு வாக்களிக்காத மக்கள் இவர்களை விட 2 மடங்கு கூடுதலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதுதான். இவனுக்கு என்ன அட்டூழியம் பண்ணாலும் பாஜக தொண்டர்கள் உங்களுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கோம், நீங்கெல்லாம் செத்தீங்கடான்னு இதுல ஜனநாயக விரோத தன்மை இருக்குங்கிறத பத்தி அவர்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா ஜனநாயக விரோத தன்மையை செய்வது நாங்கள்.
நாளைக்கு இதுவே தலைகீழ மாறி எதிர்கட்சி கையில் போனாலும் போகிறது தாங்கள் தான்ங்கிறதுனாலும் அதை பற்றி எந்த கவலையும் கிடையாம இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையே பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பாஜக சொல்லுவதை என்ன, 50 ஆண்டு காலம் இந்த நாட்டை காங்கிரஸ் ஆண்டிருக்கிறது.
ம்
RSS மீது காந்தியை கொன்ற குற்றச்சாட்டு வரைக்கும் வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்தாலும் அவர்கள் மீண்டு வந்தது எப்படி? இவர்கள் இன்றைக்கு உலகின் மிகப்பெரிய தனியார் அமைப்பு NGO அப்படின்னு செயல்படுகிறார்கள்னா இதற்கெல்லாம் விட்டது யார்?
ம்
அப்ப காங்கிரசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உயர் சாதியை சேர்ந்த RSS அனுதாபம் கொண்ட பிரணாப் முகர்ஜி எல்லாம் முடிச்சோன்னே ரிட்டையர் ஆனோன்னு நேரா போய் உட்காந்துட்டார்ல,
நாக்பூரில் கை நீட்டிட்டார்ல,
கை நீட்டிட்டார்ல. இது மாதிரியான ஆட்கள் இருக்கிறார்கள், இன்றும் இருக்கிறார்கள். நாளைக்கு கதை மாறி காங்கிரஸே ஆட்சிக்கு வந்தாலும் கூட நம்ம அடிமடியில் யாரும் கையை வைக்க முடியாதுங்கிற தைரியத்துல தான் இந்த சவடாலாம் அவர்களால் முடியும்.
முடியுது.
அந்த நம்பிக்கையை வந்து நான் ஒன்றும் இதா தப்பா பார்க்கல,
சசி தரூர்ல அப்பப்போ காட்டி
காட்டிட்டு தான் போறாரு. ஆனாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் இத்தனை தேர்தல் முறைகேடுகள்லாம் தாண்டியும் வர்ற ரிசல்ட் சொல்லக்கூடியது என்னன்னா 30-35% தான் modi பிரதமர் ஆகணும், பாஜக வெற்றி பெறணும் அப்படின்னு வாக்களிப்பவர்கள். வாக்கு சதவீதம் பதிவாகக்கூடிய சதவீதம் 60-70 வரைக்கும் பதிவாகுது. அப்போ இவர்கள் வேண்டும் என்று வாக்களிப்பவர்களை விட, அதாவது ஹார்ட்கோர் சங்கியிலிருந்து சாஃப்ட் சங்கி வரைக்கும் அவங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதை தாண்டியும் இவர்கள் வேண்டாம் என்று வாக்களிப்பவர்களுடைய எண்ணிக்கை 2 மடங்கு. என்ன ஒரே பிரச்சனைனா அவர்கள் ஒரு குடைக்கீழ் திரள்வதில்லை, ஒரு கட்சி ஆதரவாளர்களாக இருப்பதில்லை. பல்வேறு பிராந்திய கட்சிகள் அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறார்கள். ஓட்டு ரெண்டா மூணா பிரிஞ்சு போய் இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வருது. இதுதான் நிலைமை. அப்போ இவர்களை எதிர்க்கக்கூடிய தரப்பு மிகப்பெரியது. ஆனால் அவர்களுக்கு ஜனநாயகம் குறித்த கவலை இருக்கிறதா, இது ஜனநாயக விரோத செயல் அப்படிங்கிறத பத்தின பிரக்னை இருக்குதான்னு கேட்டா அதுதான் இங்க ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
உலகத்தில் மக்கள் அடர்த்தி மிகுந்த வேற எந்த பெரிய நாட்டிலும், இவ்வளவு பணம் புழங்கக்கூடிய நாட்டிலும் இப்படியான கோமாளி கூத்துகளோ பனானா ரிபப்ளிக் மாதிரியான வேலைகளையோ செய்ய முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க முடியுமா? மக்களுக்கு வந்து கோபமே வராதா அப்படின்னா அது இந்தியாவில் மட்டும்தான் சாத்தியமா இருக்கு. இது வேற எங்கேயுமே நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்படி ஒரு
ஏங்க, ஒரு ஓட்டு, அதாவது தங்களுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பது ஒரு வாக்கு நடவடிக்கை. அந்த வாக்கு நடவடிக்கையிலே மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு. தங்களுடைய வாக்குகளே கூட வந்து உண்மையான வாக்குகளாக இல்லை, அது வந்து மோசடி செய்யப்பட்டுள்ளது. அப்படிங்கிறபோது எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் வந்து கிளர்ந்து எழுதும் நாடு முழுவதும். அதுவும் வழக்கு இப்போ தான் தேர்தல் முடிந்த மாநிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், அங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரணும். இப்போ அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் இப்போ கவனிக்கணும். மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்து முடிஞ்சோடனே ஒரு கிராமம் வந்து விழிப்படையுது. நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்து காங்கிரஸுக்கு எல்லா வாக்குகளையும் செலுத்துவதாக முடிவெடுத்து செலுத்தினோம்.
சில இடங்கள்ல பஞ்சாயத்துல முடிவு பண்ணி கூட போடுவாங்க.
அப்படி போட்டாங்க அந்த கிராமத்தில். ஆனால் வந்து இந்த நம்ம பூத்தில் மட்டும் பாஜக வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னோடனே அவங்க மாதிரி வாக்குப்பதிவு நடத்துனாங்க. அவங்க நடத்தினப்ப பார்த்தீங்கன்னா முழு ஓட்டுகளும் காங்கிரஸ் விழுகுது. ஆனால் வந்து தேர்தல் கமிஷன் நடத்திய இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பாஜக வாக்குகள் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க டவுட் வந்து இவங்க வாக்குப்பதிவு நடத்துனாங்க, மாதிரி வாக்குப்பதிவு. இதை பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்க கிராமங்கள்ல மாதிரி அவங்களுக்கு இதே டவுட் வந்துருச்சு, இங்கேயும் பாஜக ஓட்டுகள் வாங்கியிருக்கேன், எப்படி நம்மளும் இதே தானே முடிவு எடுத்தோம்னு சொல்லிட்டு அவர்களும் நடத்த ஆரம்பிச்சோடனே உடனடியாக உயர்நீதிமன்றம் தலையிட்டு இது போன்ற மாதிரி வாக்கெடுப்புகளை நடத்தக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணைய நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்குச்சு. அதோடு அதை நிப்பாட்டினாங்க.
ஸோ இது எங்கே போய் நிற்குங்கிறது வந்து ஒரு மாதிரி பூடகமாக தெரிய தொடங்குதுன்னு வைங்களேன். இந்தியர்களுக்கு பொதுவாக இது மாதிரியான அரசியல் விஷயங்களில் அரசியல் அறிவோ சுரணையோ கிடையாது. இங்கு மக்களாட்சியுடைய தேவை என்ன என்பது குறித்த அடிப்படை அறிவே பெரும்பாலானோருக்கு இல்லைங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆனாலும் சொரணைக்கான எல்லைங்கிறது எல்லா நாடுகளிலும் உண்டு, இந்தியாவுக்கும் உண்டு. அதனோட எல்லை என்ன என்பதை தொட்டு பார்க்கக்கூடிய இடத்தில் அந்த இடத்தில் சூடு வைக்கக்கூடிய கட்டத்துக்கு பாஜக சென்று கொண்டிருக்கிறது. இது காங்கிரஸ்லேயே கூட, காங்கிரஸ் என்கிற கட்சியில் ராகுல் காந்தியை தவிர அவர் பின்னிருக்கும் சில தலைவர்களை தவிர வேறு எவருக்கு இந்த ஜனநாயக படுகொலை குறித்து அவங்களுக்கு வந்து இது எரிச்சல் ஊட்டுது அப்படின்னு நமக்கு தெரியுது.
ஏங்க, ஒரே ஒரு சிஸ்டம் தான் இருக்குது இந்த நாட்டில் வந்து ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வர்றதுக்கு, ஒரு மக்களாட்சி நிறுவுவதற்கு. அதுலேயுமே வந்து ஒரு டூப்ளிகேட் இருக்குன்னா எவ்வளோ பெரிய கோவம் வரணும்.
மக்களுக்கு வர்றது இருக்கட்டும், இந்த கட்சியுடைய கடைமட்டம் வரைக்கும் அந்த கோபம் தெரியணுமா இல்லையா?
இத்தனைக்கும் 40க்கு 40 அடிச்சு நமக்கே கோவம் வருது.
ஏனென்றால் அவர்களே இந்த மண்ணாந்தை மனநிலையில் தான் பெருவாரியா இருக்காங்கிறதான் இதுல தெரியக்கூடிய விஷயம். modi கால பாஜகவுக்கு தேவை என்பது அதிகாரம். அதாவது பாஜக என்கிற அமைப்பு, அதனுடைய தாய் அமைப்பான RSS, அதனுடைய நோக்கங்கள்லாம் விரிந்து விட்டது. modi காலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய முதன்மையான நோக்கம் என்பது அதிகாரம். அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை பறிகொடுத்து விடக்கூடாது. அது கை நழுவி போய்விட்டால் RSSக்கு பிரச்சனை இல்லை, அது சர்வைவ் ஆயிக்கும்.
ம்.
அதுவா மொல்லையை வாங்கி நாக்பூர்ல வச்சிருக்கு, அது கிடையாது.
அதான்.
அதற்கு தேவை இந்துத்துவ ஐடியாலஜி. இவர்களுக்கு தேவை குஜராத்தி கார்பரேட்டுகளுடைய குரோனி கேபிட்டலிஸ்டுகளுடைய நலன். இவர்கள் ஊட்டி வளர்த்து உலக பணக்காரர்கள் வரிசையில் அமர வைத்திருக்கிறார்கள் பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஆப்பா முடியும்.
ம்
ஏன்னா நமக்கு நம் கட்டுப்பாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மாதிரியான பெரிய நாடுகள் இவர்கள் மீது விசாரணையை தொடங்கி இருக்கின்றன. இங்கேயும் ஆட்சி பறிபோய்விட்டால் இது நம்மையும் அவர்களையும் சோழியை முடிச்சு விட்டுருங்கிற அச்சம்தான் இவர்களுக்கு. 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் ஆண்டாலும் கூட ஆட்சி பறிபோய்விடக்கூடாது, அதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இவர்கள் இன்றைக்கு வந்து சேர்ந்திருப்பதற்கான மெயின் ரீசன் வந்து இதுதான். ஆக சக்கரத்தை இவர்கள் சுற்றக்கூடிய வேகத்தில் அச்சே முறிந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் தெரிகிறது. இந்த சட்டத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் எப்படி அணுகுகின்றன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இரட்டை இலக்கத்தில் எண்ணிக்கை எம்பி எண்ணிக்கை வைத்திருக்கக்கூடிய கட்சிகள்ங்கிறது ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசம்.
ம் தெரியுது.
இவர்கள் இரண்டு பேரை தவிர மற்றவன்லாம் 1-2 சீட்டுகளை வைத்திருக்கக்கூடியார்கள். இது போக அதிமுக போன்ற அழிந்து கொண்டிருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் இத்தனை பேரும் சேர்ந்து தங்கள் கழுத்தில் இரும்பு சங்கிலியை கட்டி அதை கொண்டு போய் amitshah காலடியில் வைத்து எங்களை எடுத்து மேயுங்க அப்படின்னு கொடுப்பதுதான் இந்த சட்டத்துக்கு இவர்களெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிற, இதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் எந்த சொரணையும் இல்லாமல் இருப்பதற்கான காரணம்.
இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பிட்டார். எடுத்தோடனே நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புனா எப்படியும் அந்த அந்தான ஒரு வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருஷ காலம் ஆகும், அதெல்லாம் ரைட்டு. அதனால் வந்து உடனடி பிரச்சனை கிடையாது, ப்ரெசன்ட் அண்ட் இமீடியட் டேஞ்சர் கிடையாது, எல்லாம் ரைட்டு, ஓகே. ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு குறைந்தபட்சம் ஒரு மாநில சுயாட்சிங்கிற அந்த சிந்தனை இருந்தால், ஒரு மாநில பிராந்திய கட்சிங்கிற அந்த ஒரு சொரணை இருந்தால், அந்த இந்த நேற்று இரவு வரும்பொழுதே இன்றைக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ரியாக்ட்
காலமெல்லாம் அடிமையாக இருப்பதை பற்றி, அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மானங்கெட்டு பாஜகவுடைய ஒரு கிளையாகவே மாறிவிடுவதை பற்றி இவர்கள் எவருக்குமே எந்த லஜ்ஜையுமே இல்லைங்கிறதான் இதிலிருந்து தெரியக்கூடிய செய்தியா இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை எல்லாம் முடக்க முடியாவிட்டாலும் அவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்றினால் போதும், அதிகாரத்திலிருந்து அகற்றுவதே இவர்களுடைய ஈகோவுக்கு தீனி போட போதும் நினைக்கிறதால தான் இந்த சட்டம் பயன்படும் இவர்கள் நினைக்கிறார்கள்.
ம்
ஒரு சீசன்டு அரசியல் கட்சிக்கு அதிகாரம் என்பது செயல்படுவதற்கான பலன் விளைச்சல், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டால் போதும்னு அப்படி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ம்
இந்த கட்சியை விட அதிமுக தான் அதிக ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறது. அதிகாரத்துக்கே வராத கட்சிகள் 50-60 ஆண்டுகளாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் சர்வே செய்து கொண்டிருப்பது எப்படி?
ம் அது முழு பலத்தோட, அதாவது கிளை இல்லாத இடம் இல்லை, கொடி இல்லாத ஊர் இல்லை, கிராமம் இல்லைங்கிற அளவில் வந்து
வெறுமனே அதிகாரம் மட்டுமல்ல, ஏங்க, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் 67 ஆட்சியிலிருந்து இறங்குதுங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் எந்த கூட்டணிக்கு போனாலும் 30 சட்டமன்ற இடங்களை பெற்று கூட்டணிக்கு போற அளவுக்கு அவங்க எப்படி சர்வே பண்ணிட்டு இருக்காங்க?
ம்
எந்த அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு? அவங்கள கூட இருங்க, அவங்களோட ஒன்றியத்தை 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்சியில இருந்திருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் எப்படி சர்வே பண்றாங்க?
ம்
விசிக எப்படி சர்வே பண்றாங்க? அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு அதிகாரம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு ரேங்க் ஷீட் மாதிரி தான். அதை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த அரசியல் கட்சிகள் இயங்குவது கிடையாது.
அது கொள்கையில் அது காட்டக்கூடிய உறுதி, அந்த உறுதியின் காரணமாக அது கிடைக்கக்கூடிய தொண்டர்கள், அதன் மூலம் தான் நான் தக்க வைக்க.
இவர்களை அதிகாரத்துக்கே வராத இவர்களை எல்லாம் ஏன் பாஜகவால விலைக்கு வாங்க முடியல? இன்றைக்கு வரைக்கும் ஆர்ஜேடியை ஒரு தடவை அவங்க ஒரு தடவை கூட்டணிக்கு கூப்பிட்டு பாருங்களேன். இது வரைக்கும் அவர்கள் கூட்டணிக்கே போனதில்லை. இல்ல.
ஆமாம்,
அப்போ எதனால் இது நடக்கிறது என்றால், மக்களுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ண முடியும்னா மக்களே பாஜக ஆதரவாளர்களே மாறிடுவாங்களே. மக்கள் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு உண்டு. பாஜக தான் தொடர்ந்து வெற்றி பெறுகிறது என்றால் அவங்களும் பாஜகவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம் போட போறோம்னு வெளிப்படையா சொல்லிட்டு அவர்களுமே பாஜக ஆதரவாளர்களே மாறிடலாம். அப்படி அவங்க மாற மாட்டாங்க. என்னன்னா மக்களுக்கு அரசியல் தான் முதன்மையானது. அந்த மக்கள் எண்ணிக்கை பாஜகவுக்கு வாக்களிப்பவர்களை விட அதிகமாக இருக்கும் வரை அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான கட்சிகளும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதை வந்து பாஜக இல்ல வேற யாரு வந்தாலும் அதை தடுக்கவே முடியாது.
தடுக்க முடியாது.
ஸோ பல்வேறு பிராந்திய கட்சிகள் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து கோரிக்கையாக வைத்தும் சாதிக்க முடியாத ஒன்றை இந்த சங்கிகளுடைய அதிகார வெறி சாதித்து கொடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பும் இது மூலமா தெரிய வருது.
உருவாயிருக்கு.
அவனுக்கு போற வரைக்கும் போகட்டும், எங்கதான் முட்டி நிப்பானுங்கன்னு பார்ப்போம். மதுரையில் தவிட்டு தற்கூரிகள் ஒரு மாநாட்டை திட்டமிட்டு,
தவிட்டு சந்தைன்னு ஒரு ஏரியா இருக்குது மதுரையில்.
அப்படியா?
ஆமாம், மெயினான ஏரியா. அதை பேரை மாற்றி இங்கே வைக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது காலையிலேயே வந்து கூட்டம் கூட்டமா வந்துட்டாங்க. இன்னைக்கு மாநாடே இல்லை, இன்னைக்கே பார்க்க வராங்க. மக்களுக்கு எவ்வளவு ஆர்வம் பார்த்தியா? அங்க பொழுதுபோக்குக்கு ஒண்ணும் இல்லடா, உங்களை மாதிரி 4 கோமாளிங்க வந்தா சர்க்கஸ் பார்க்குற மாதிரி வரத்தான் செய்வாங்க அப்படின்னா காலையிலேயே ஒரு இளவோட தான் தொடங்கினான்.
அப்படின்னு
பேனர் கட்ட ஏறின ஒரு பையன் சாக்கடிச்சு 20-21 வயசு பையன் செத்து போயிட்டான்.
கரண்ட் அடிச்சு
மறுபக்கம் விஜயுடைய கார் உள்ள நுழைவதற்கு சென்டர் மீடியனை இடிக்கிறாங்க ஜேசிபி வச்சு. இதோட கமெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் விடுறாங்க. ஏன்டா சென்டர் மீடியனை இடிக்கிறதுல ஃபயர் விடுறதுக்கு என்னடா இருக்கு?
அதை வந்து மேற்பார்வையிடுறது வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர் தலைமையில வந்து இடிக்கிறாங்க.
புஸ்ஸி ஆனந்த். இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம், கரும்பு ஜூஸ் கடை, டெல்லி அப்பளம், ஒரு பாம்பே சர்க்கஸ்ல என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
இதை இளவில்லாம பண்ணி தொலைஞ்சா கூட நாமளும் என்டர்டைன்மெண்ட்டுங்கிற அளவுல பார்த்துட்டு போயிடலாம். ஒரு பையன் செத்து போயிட்டானே.
ம்
இவர்களுடைய மனநிலை என்னன்னா, தொடர்ச்சியாக மரங்களில் ஏறுவது, தவ்வுவது, கரண்ட் கம்பத்தில் உட்கார்ந்து பார்ப்பது, விஜயை பார்ப்பதற்காக முண்டியெடுத்து வரக்கூடிய அந்த ரசிகர் பட்டாளத்தை அதில் எத்தனை ஆபத்து இருந்தாலும் அதை ஒரு கள்ள மௌனத்தோட விஜயும் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டாளர்களும் வியூக வகுப்பாளர்களும் ரசித்து வருகிறார். அதுதான் இதுல தெளிவா தெரியுது.
எவ்வளவு மார்க்கெட்டு.
இது வேற யாருக்கு நடக்குது?
ம்
உங்களை பார்க்கறதுக்கு தான் உயிரை கொடுக்க அவன் தயாரா இருக்கான்.
ம்
இதுதான் நமக்கான யூனிக் செல்லிங் பாயிண்ட். இதை நம்ம விட்டுறக்கூடாது, இதை நம்ம தடுக்காம இருக்கணும்.
ம்
இதை வந்து அது நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும், நடப்பதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். இது மூலமாக தான் வேற எந்த கட்சிக்கும் இல்லாத எழுச்சி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு மீடியா தோற்றம் உண்டாகும்.
ம். உங்களை இட்டுன்னு போகிறதே எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறார் அவர்.
ம் ம்
இங்கே சொன்னார்ல அவர்.
இல்லை, இந்த சாவையெல்லாம் அவங்க அப்படிதான் பார்ப்பாங்க.
ம்.
உயிரை கொடுக்க ஒரு தொண்டனுக்காக முன்னெல்லாம் தீக்குளிப்பாங்கல்ல, அது மாதிரி இதை பார்க்குறாங்க.
ஆமாம்.
இது இவர்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படும் அப்படின்னு நம்புகிறார்கள். இன்னொன்று, கிரேன் வச்சு 100 அடியில கொடிக்கம்பம். அது இவங்க வந்து திட்டமிடுவதே ஒரு சினிமா, அவர் படம் எப்படி ஷூட்டிங் எடுப்பாங்க, எல்லாமே பிரம்மாண்டமாக ஷூட்டிங் பண்ணணும். அது மாதிரி இப்படி ஒரு கிரேனை வைத்து 100 அடியில கொடிக்கம்பம் நட்டாங்க. கொடிக்கம்பத்தை நட்டு நட்டு போடுவதற்குள் கைதட்டிட்டு புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய வாகனத்துக்கு ஏற போறார். வாகனம் நகர்ந்த அடுத்த நொடி அப்படியே சாய்ந்து, மேலே கிரேன் பிடிச்சிட்டு இருந்தது, அதுல இருந்த பெல்ட் அந்திருச்சு போல இருக்கு, அப்படியே சாய்ந்து அங்கு ஓரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு வாகனத்து மேலே விழுது.
ம்.
நல்ல வேலையா அந்த வாகனத்துக்குள்ள ஒருத்தர், அது அப்பளம் இனோவாக்கே அந்த நிலைமை, பழைய வெர்சன் இனோவா இத்தனைக்கும்
நல்ல வேலையா. ம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆரன் அடிச்சுட்டு சங்கூதிட்டு இருக்கு.
ம்.
பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை கலர் வண்டி ஒண்ணு விழ விழ பட்டுன்னு எஸ்கேப் ஆகி எடுத்துட்டு போறான். இந்த பக்கத்துல இருந்த வண்டியில ஒரு 14 15 வயசு பையன் ஒருத்தன் இறங்கி ஓடுறான். இந்த வண்டியில விழுந்தது அடுத்த வண்டியில விழுந்துருந்துச்சுன்னா குறைஞ்சது 2-3 இளவு இன்னைக்கு கன்ஃபார்ம்.
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொல்கிறது வந்து விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வைத்து ஊடகங்களில் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சேர் தர மாட்டேங்கிறாங்க, நாங்கள் கேரளாவில் போய்
ஏண்டா போன மாநாட்டுல சேர பூரா உடச்சு போட்டு எல்லாமே நியூஸ்ல வந்துச்சுடா. தமிழ்நாட்டுல விவரம் தெரிஞ்சவன் நியூஸ் பாக்குறான், எவனாவது உனக்கு சேர் வாடகை கொடுப்பானா?
இல்லை, இதை ஒரு செய்தி ஆக்குறாங்க, நாங்கள் போய் கேரளாவில் போய் சேர் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, உள்ளூர்ல தான் நீ தான் உடச்சு போட்டது, உள்ளூர்ல எல்லாத்துக்கும் தெரியும்ல.
அடுத்த ரவுண்ட் அவனும் தர மாட்டான்.
இந்த லட்சணத்துல இதெல்லாம் மழை வரக்கூடாது அப்படின்னு காலையில புஸ்ஸி ஆனந்த் யாகம் நடத்தியிருக்காரு.
நிர்வாண பூஜை நடத்தாம விட்டாங்களே.
அந்த இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல கிழக்கே போகும் ரயில்ல சுத்துவாங்களே, அது மாதிரி தான் யாகம் நடத்துறாங்க.
ஆமாம், மலையை நிப்பாட்டுறதுக்கு.
யாகம் நடத்துற ஆள் வந்து ப்ராப்பரா விரதம் இருந்திருக்கணும்.
ம்.
பல்லு கில்லு விளக்காம பூஜை பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்கும்.
கம்பங்கள் சாயதான் செய்யும்.
சிரிக்கிறோம், ஆனா விழுந்து இளவாயிருந்துச்சுன்னா யாரை கொண்டு ஆகிறது?
அவருக்கு என்ன 2-2 லட்ச ரூபா கொடுத்துட்டு போயிடுவார் மாதிரி போச்சுன்னு
இப்போ புதிய தலைமுறையில் நியூஸ் போடுறான் பாருங்க. காரை இழந்து கண்ணீருடன் இருந்த இளைஞருக்கு ஆறுதல், போனில் ஆறுதல் சொன்னார் விஜய்.
ஆறுதல் சொன்னார். ம்.
இது ஒரு நியூஸ் ஆடா. இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த அழுகிறவன் வீடியோவை மட்டும் எடுத்துட்டானுங்க. எடுத்துட்டு இவனுங்களா இப்ப நீ போய் அவன்கிட்டையும் கேட்க முடியாது, விஜய்கிட்டையும் கேட்க முடியாது. இப்ப இதுதான் உண்மை அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த லெவல்ல தான் இவனுங்க இதை பண்றானுங்க.
இல்லை, இன்னொன்று, நான் இதே மாதிரி மாநாடுகள் எல்லாமே வந்து அதிமுகவும் நடத்துது, திமுகவும் நடத்துது. அப்போல்லாம் வந்து வீட்டிலிருந்து கிளம்பினார் edappadi palanisamy, வீட்டிலிருந்து கிளம்பினார் திமுக தலைவர் ஸ்டாலின் அப்படின்லாம் வந்து நியூஸ் போட்டிருக்காங்கல்ல. இவங்க பாருங்களேன்,
நியூஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவனுங்களை மில்க் பண்றது எப்படின்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சிருது.
தெரிஞ்சு போச்சு. இவங்க மண்டையை பார்க்கலாம்னு அவங்க புரிஞ்சுட்டாங்க.
இப்போ காலையிலேருந்து மதியம் வரைக்கும் விஜய் கையை நீட்டினார், காரில் ஏறினார், ஃபர்ஸ்ட் கீரை போட்டார்கள், கிளச்சை மிதித்தார்கள்னு நியூஸ் போட்டு இவனுங்களை மில்க் பண்ணானுங்க.
ம் ம்
எப்ப இந்த கொடிக்கம்பம் விழுந்துச்சோ அதுல இருந்து ட்ரோல் இதுக்கு வந்துட்டாங்க.
கொடிக்கம்பம். ம்
தெரித்து ஓடிய ரசிகர்கள் அப்பளம் போல் விழுந்து நொறுங்கியது.
ம் ம்
அப்புறம் இன்னொரு இந்த கரும்பு ஜூஸ் கடையெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட 5000 ரூபாய் வசூல் போட்டிருக்காங்க. வசூல் போடுறதுக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் சார்பில் டோக்கனும் கொடுக்குறாங்க.
லெஃப்டி பா.
கோயம்புத்தூர்ல யார் நிறுவனம் வச்சிருக்கா?
ம் ம்
லாட்ரி செல்வர். அவருடைய மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாம் வந்து கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வைங்க. அங்கிருந்து போட்டு டோக்கன் போட்டிருக்காங்க.
ம்
5000 ரூபா கொடுத்துட்டு நீங்க கடை போட்டுங்க. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த திடலையும் நாங்க வாடகைக்கு எடுத்திருக்கோம். இதுக்குள்ள நீங்க கடை போடுறதுனா எங்களுக்கு நீங்க இவனுங்க வந்து தேட்டர்ல டிக்கெட்டு மொத்தமா வாங்கி மூணு மடங்கு விலைக்கு வித்தே பழக்கப்பட்டவனுங்க.
ம்
இது அந்த ஆள் சொல்றாப்ல, நாங்க எல்லா கட்சி மாநாட்டுக்கும் மாநாடுன்னு இருந்தா கூட்டம் வரும், கூட்டத்துல இது சகஜம், இது நாங்க பண்ணிட்டு இருக்கோம், யாருமே இது வரைக்கும் இப்படிலாம் பண்ணது இல்லைங்க.
சுண்டல் விற்கிறது சகஜம். ம்
இவங்க வந்து 5000 ரூபா காசு கேட்கறாங்க, 5000 ரூபா எப்படிங்க கொடுத்து வா,
ம் என்னடா லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர்னீங்க, ரெண்டாவது மாநாட்டிலே கையை நீட்டுறீங்களாடா.
கொடுமை.
விருதுநகர் மாவட்டம் வந்து கரும்பு ஜூஸ் கடை போடுறாங்க. இங்கே மாநாடுக்காக வந்து கடை போட்டோம். 3-4 நாள் ஆச்சுங்க. வந்து வந்து போட விடாமல் கடை பண்ணுறாங்க. கேட்டால் அவங்க வந்து இடத்துக்கு இங்கே கடை போட்டால் 5000 ரூபா கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாத வெளியே தூக்கிட்டு போன்றாங்க. கடை நிறையா 100 கடைக்கு மேலே 150 கடைக்கு மேலே வந்துருக்கு. உள்ளே போட்டிங்கன்னா 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு ரசீது வச்சுருக்காங்க. அவங்க கோயம்புத்தூர் அட்ரஸ் போட்டு வச்சுருக்காங்க. கேட்டால் எங்கள் இடம் அப்படிங்கிறாங்க. கேட்டால் நாங்கள் 5000 ரூபா கொடுத்தா தான் உள்ளே போட விடுவோம், இல்லைன்னா வெளியில் போங்கன்றாங்க. கடை போட வேணாம், வெளியே போ அப்படின்றாங்க.
அவனுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநாடுங்கிறது அதற்கு என்ன காரணம்?
ம்
இத்தனைக்கு நீங்க இப்ப வந்து எதிர்கட்சியா கிளைம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆளுங்கட்சியும் உங்களுடைய கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பாஜகவையும் எதிர்த்து காங்கிரஸ் எல்லாம் நாடுதலே எழுதுல போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதுல எதையாவது அட நீ தான் பாஜகவை பத்தி என்னன்னு சொன்னா எனக்கு பாஜகவை பிடிக்காது, பிடிக்கல நீ என்ன பண்ணுவ?
ம் கொள்கை எதிரி, கொள்கை எதிரி.
சரி, கொள்கை எதிரி, கொள்கை எதிரிக்காக என்ன பண்ண?
ம்
கொள்கை எதிரி அவ்வளவுதான், அதுக்கு மேல நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நகர்ந்துக்கிறேன். சரி, அதுக்கு வந்து தொட நடுங்குது.
இவன் கொள்கை எதிரின்னு சொல்கிறான்ல, தமிழ் ஜனம்னு ஒரு சேனல், அவன் வந்து பாஜகவுடைய சேனலு,
கேரளால பாஜக எம்பி தொடங்கி அதனுடைய தமிழ் வெர்ஷனை தான் தமிழ்நாட்டுல
இனிசியலே பாஜக இனிசியல் போட்டுக்கிறேன் அவன்.
போட்டு வச்சிருக்கேன். தொடங்கி வைத்தது வருடம் வருடம் அதற்கு திவசம் வைப்பது எல்லாமே பாஜகவுடைய அமைச்சர்கள், மாநில நிர்வாகிகள் தான்.
ம்
அவங்க இது போடுறாங்க, சென்னையில் இவர்களுக்கு தான் அதிக வாக்கு விழும். அவன் மறிக்கொழுந்து சென்ட் வாடை ஏன்டா உங்ககிட்ட அடிக்குது?
அடிக்குது. உனக்கு கொள்கை எதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன், உன்னைய வந்து சேர்க்க மாட்டேங்கிறேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, பாஜகவினுடைய சேனலு பாஜக ஜெயிக்கும்னு சொன்னால் அது கூட ஒரு நியாயம் இருக்குது. நீ என்ன சொல்கிற, தவெக தான் ஜெயிக்குது, கன்னியாகுமரியில் ஜெயிக்குது, திருநெல்வேலியில் ஜெயிக்குது, மதுரையில் ஜெயிக்குதுன்னு தொடர்ந்து நீ வந்து ரெவ்யூ போட்டுட்டு இருந்தீங்கன்னா
சரி, அப்படி பாஜகவை தொடுவதற்கு தொடை நடுங்குகிறது, அதை புரிஞ்சு கொள்ள முடியுதுங்க. திமுகவை எதிர்த்தாவது ஏதாவது கொள்கை ரீதியா அல்லது இந்த நடவடிக்கை எதிர்த்து ஏதாவது ஒரு டேக்லைன் வைக்கிறாங்களா பாருங்களேன்.
ம்
அவங்களுக்கு இது ஒரு கொண்டாட்டம். இந்த வருஷம் படம் நடிக்கல, படம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வரப்போகுது ஆடியோ லான்ச்ல மட்டும்தான் இவர் ஜனநாயகன் ஆடியோ லான்ச் மட்டும்தான் இருக்கு.
இந்த கேப் இருக்கு பார்த்தீங்களா, மக்களை சந்திப்பது, ஆடியோ லான்ச் மூலமாக சந்திப்பது, அதற்கு இனிமேல் வாய்ப்பு இல்லைன்னு ஒன்று.
ம்
இந்த மாநாடுகளை 6 மாச கேப்ல ஒன்று வச்சா இந்த கொண்டாட்ட மனநிலையை ரசிகர்களுக்கு கடத்தி அவங்கள வந்து என்கேஜிங்காக மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் பண்ணுறாங்களே.
ம் ம் மெயின்டைன் பண்ணி ம்
இதற்கும் அரசியலுக்கும்லாம் எந்த துளி சம்மந்தம் இல்லை. அந்த முதல் மாநாட்டில் கூட என்னத்தை பேசி தொலைய போற, என்ன இளவை தான் அப்படி பேச போறேங்கிற ஒரு ஆர்வமாக இருந்துச்சு.
ம்
அதற்கு பிறகு ஒவ்வொரு மேடையிலையும் இவர் உரையாற்றுகிற அந்த 2-3 நிமிட மனப்பாட பகுதியை பார்த்ததுக்கு பிறகு அது இது எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஒப்புவித்தல் போட்டி.
ஒருத்தனுக்கு கூட பேச தெரியாது, பூரா வந்து லேகியம் விற்கிற லெவலில் தான் பேசுகிறாங்க.
ம் ஆமாம்
அப்போ இதில் வேற எந்த கூத்தும் கிடையாது. இவங்க இந்த மாதிரியான அட்டூழியங்களை செய்துவிட்டு மதுரை மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா சட்டமன்றத்தில் போன வருடம் செல்லூர் ராஜு கோரிக்கையாகவே வச்சார், எங்கள் ஊரில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு.
ஆமாம். ம்
அப்போ வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட சொன்னார், ஏன்னா உங்களை விடவானே ஒரு என்டர்டெயின்மெண்ட் மதுரைக்கு தேவை அப்படின்னு.
தேவை. ம் ம்
இல்லை நான் ஒரு ஆள் பத்தாதுங்க, இன்னும் நிறைய பீஸுக வேணும்னு அப்போவே அவர் செல்லூர் ராஜு கேட்டார். அவருடைய கோரிக்கையை ஏற்று ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் கூடாரத்தை, ஒரு முழு சர்க்கஸே, you are not a clown, entire circus வாங்கல்ல, அப்படி ஒரு சர்க்கஸையே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க.
ம் You are the end circus.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாம், நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.